ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து நம்ம காவேரியோட தங்கச்சியை வந்து ரொம்ப கோவமாக அப்படியே கையை பிடிச்சின்னு காவேரியோட வீட்டில் வந்து இட்டுன்னு போவாங்கங்க. இட்டுன்னு போனோடனே இதை வந்து நம்ம ராகினி பார்த்துட்றாங்கங்க. ராகினி பார்த்தோன்னே ஐயோ ஏதாவது ஒரு கதை கிடைக்குமான்ட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இதை பார்த்தோன்னே நேராக நம்ம தங்கச்சி இட்டுன்னு போயிட்டு ரூமுக்குள்ளே விட்டுட்டு டாப்பால் போடுறாங்க. உனக்கு என்ன தான் பிரச்சனை என்னும் போது சொல்லு, கங்காக்கா சொன்னதுக்கும் இப்போ நீ நடந்ததுக்கும் ஏதோ சம்திங் ராங்காக இருக்கா, நீ ஏதாவது சொல்லு சொல்லுன்னும் போது அக்கா நான் நிவீனை விரும்புகிறேன்க்கான்னும் போது என்னடி சொல்கிற, லூசு மாதிரி நீ பேசுகிறன்னும் போது இல்லைக்கா நீ விரும்பாதவனையே நான் நிவீனை வந்து சின்ன வயசுலேருந்தே நான் விரும்பினிருந்தேன். என்னைக்கு நீ விரும்புகிறேன்னு சொன்னியோ அன்னிலேருந்து நான் நிவீனை விட்டேன்க்கா. நான் நிவீனை விட்டு நிறைய டைம் அவாய்ட் பண்ணினுக்கிற டைமெல்லாம் ஒவ்வொரு சூழ்நிலையும் வந்து நிவீன் வந்து என்னை பார்க்கவும் பேசவுமா இருக்குது. ஒரு டைம் என்னை கடத்தின்னு போயிட்டாங்க பார்த்தியாக்கா, அப்போ நிவீன் தானக்கா என்னை வந்து காப்பாற்றினாரு. அதுலேருந்து எனக்கு அவர் மீது க்ரஷ் ஆயிடுச்சுக்கா. ப்ளீஸ்க்கா என்னோட அவரை சேர்த்து வைக்கா. அவர் சொல்லி தாங்க நான் கோல்டு மெடலிஸ்டெல்லாம் வாங்கினேன். அவர் இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லைக்கா. அவர் இல்லைன்னா நான் ஏதாவது பண்ணிக்குவேன், இல்லைன்னா நான் எங்கேயாவது போயிடுவேன்க்கா என்னும் போது என்ன நீ பேசுகிறன்னும் போது ஆமாம் எனக்கு நிவின் வேணும்ன்ட்டு ஒரே அழங்க காவேரியோட தங்கச்சி காவேரி கிட்ட. காவேரி என்ன பண்ண